வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது power grid corporation of India 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 312ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 257ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். அப்போ புக் வேல்யூக்கு வந்து அந்த 0.4 வந்து புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய நமக்கு வந்து அந்த ப்ரைஸோடைய மூமெண்டம் வந்து ஒரு நல்ல மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பிஇயோட க்ரோத் பெக்கோட இது பார்த்தோம்னா -4.9 இருக்குது. நம்மளுடைய பிக்கி ரேங்கிங் வந்து 64.8 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது தான் நமக்கு இண்டிகேட் ஆகுது. தென் நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50யோட லாஸ்ட் இயர் வந்து -22.9ன்னு இருக்குது. இந்த வருஷம் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். Beta score 1 year beta score 1.07ங்கிறதுனால normal வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அதே எதிர்பார்க்கிறது. அதே மாதிரி 2026-27 பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 2026ல 6.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ 2026ல இவங்களுடைய மூமெண்டம் இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல ஹை அண்ட் லோ பிஹேவியர் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்கலாம். 2025ல ஹை 322 ஏப்ரல் மாதம் வச்சிருக்கிறாங்க. லோ 246 247 பிப்ரவரி மாதம் 2025 வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பிஹேவியரை நம்ம நோட் பண்ணிக்கிறோம். பிப்ரவரியில் லோ ஆயிருக்கு போன வருஷம். இந்த வருஷம் எப்படி அதே பிஹேவியர் இருக்கா இல்லாட்டி ப்ரீச் பண்ணுறாங்களா பார்க்கணும், நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இந்த இதெல்லாம் நமக்கு ஒரு அலர்ட்னஸ் கொடுக்குதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ 2026ல ஆனுவலைஸ்டு பிஹேவியர்னு பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 271.
ஸோ இப்போ இவன் அதுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இந்த கரெக்டிவ் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் 221, 197, 146 இந்த ப்ரைஸ்லலாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சப்போஸ் இப்போ இவன் 221 போயிருக்கிறான்னு வச்சுக்கோமே, திருப்பி மேலே அப்போ ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுத்தா கூட பிரேக் பாயிண்ட் பிரேக் பண்ணுவானாங்கிறது சந்தேகத்துக்குரியதாக மாறும். அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இவனுக்கு அட்ஜஸ்ட் ஆகணும். ப்ளஸ் வந்து பெர்ஃபார்மன்சஸ் அதிரி புதிரியாக காமிச்சாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க 221, 197, 146 இந்த ப்ரைஸ்லலாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறோம். சப்போஸ் வந்து இப்போவே அவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறான்னு வச்சுக்கோமே, பிரேக் பாயிண்ட்டை 271க்கு உடச்சி புல்லிஷ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது R1 286லேருந்து 295, R2 327லேருந்து 346, R3 361லேருந்து 370. பார்ப்போம் இவன் இப்போ கீழே ஓடிக்கிட்டு இருக்கிறான், S1ல சப்போர்ட் எடுக்கிறானா இல்லாட்டி S2ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்ப்போம். எடுத்துட்டு பிரேக் பாயிண்ட்டை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு. உடைச்சா தான் மேலே போகிறதுக்கான, மேலே இருக்கிறத பற்றி ரெசிஸ்டன்ஸை பற்றி யோசிக்க போகிறோம். அது வரைக்கும் நம்ம பிரேக் பாயிண்ட்டை பெஞ்ச் மார்க்காக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.